தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதியை ஆதரித்து தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாநகராட்சி பகுதியில் அமைச்சர் கீதா ஜீவன் தீவிர பிரச்சாரம். ஒன்றியத்தில் சர்வாதிகார ஆட்சி நடத்தி வரும் மோடியின் ஆட்சிக்கு முடிவு கட்டும் வகையில் உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும் என அமைச்சர் கீதா ஜீவன் வேண்டுகோள். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியின் திமுக சார்பில் கனிமொழி கருணாநிதி போட்டியிடுகின்றார். அவரை ஆதரித்து தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாநகராட்சி பகுதியான Caldwell colony, Amudha Nagar, Vallinayagapuram, Selsini colony, Bryant Nagar, Chidambara Nagar உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்த அமைச்சர் கீதா ஜீவனுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து வாக்கு கேட்டு பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், ஒன்றியத்தில் சர்வாதிகார ஆட்சி நடத்தி வரும் மோடியின் ஆட்சிக்கு முடிவு கட்டும் வகையில் வாக்களிக்க வேண்டும் எனவும், தற்பொழுதைய நிலவரப்படி அரசியலமைப்பு சட்ட திருத்தம் என்பது தேவையில்லாத ஒன்று. டாக்டர் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம் இதனால் வரை நடைமுறைப்படுத்தப்பட நிலையில் தற்பொழுது மோடி அரசு அரசியலமைப்பு சட்டங்களை திருத்தி வருகின்றது எனவும், தமிழகத்துக்கு என எந்த ஒரு சிறப்பு திட்டத்தையும் ஒன்றிய பாஜக அரசு செயல்படுத்தப்படவில்லை எனவும், கடந்த பத்து ஆண்டுகளாக நாட்டை குட்டிச்சுவராக ஆக்கியுள்ளது பாஜக எதிரிகள் இருக்கக்கூடாது என்ற வகையில் டெல்லி முதலமைச்சர் உள்ளிட்ட இரண்டு முதலமைச்சர்களை சிறையில் அடைத்துள்ளனர் என தெரிவித்தார். மேலும் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சிக்கு வந்தபோது நாங்கள் கருப்பு பணத்தை மீட்போம் என தெரிவித்தனர். ஆனால் இப்போது அவர்கள் கட்சியில்தான் கருப்பு பணம் உள்ளது என தெரிவித்தார். தமிழகத்தில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற வகையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆட்சி நடத்தி வருகின்றார். அந்த வகையில்தான் மாணவிகளுக்கான புதுமை பெண் திட்டம் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகின்றது. இதனைப்போல் கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் முதல் ஆயிரம் ரூபாய் மாதம் வழங்கப்படும். இது மட்டுமின்றி கலைஞர் மகளிர் தொகை என்பது அனைவருக்கும் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த உரிமை தொகையை பெறாதவர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு சிறப்பு முகாம் நடத்தி அவர்களுக்கு உரிமை தொகை வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் நமது இளைஞர்கள் வேலை வாய்ப்பை பெற வேண்டும் என்ற வகையில் தூத்துக்குடியில் பதினாறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வின்பாஸ்ட் என்ற மின்சார கார் உற்பத்தி தொழிற்சாலை விரைவில் உற்பத்தியை துவங்கும். அப்பொழுது இந்த பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என தெரிவித்தார். இந்த பிரச்சாரத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் சண்முகம், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாமன்ற உறுப்பினர்கள் வைதேகி சரவணகுமார், ராமகிருஷ்ணன், மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
உள்ள அத்துணை வார்டு பகுதிகளிலும் இப்பொழுது சாலை வசதி, கான் வசதி, நல்ல முறையில் குடிநீர் வசதி, தெருவிளக்கு வசதி என்று அடிப்படை வசதிகள்லாம் செய்து கொடுத்துருக்காங்கன்னா, உள்ளூர்ல உள்ள அந்த கம்பெனி சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்களுக்கு தான் முத கட்டம் நீங்க வேலை கொடுக்கணும். நன்றிங்க. ஆளுகின்ற சர்வாதிகாரி மோடி ஆட்சிக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும். அந்த ஆட்சியை அகற்றிட வேண்டுமானால் நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் பெருவாரியான வாக்குகளை தர வேண்டும். நன்றி.
வெற்றி மறவாதீர். உதயசூரியன் சின்னம் ஏப்ரல் பத்தொன்பது ஏப்ரல் பத்தொன்பது.
ஆதரவு கொடுத்து நாம் வெற்றி பெற செய்திட வேண்டும். குறிப்பாக மத்தியில் ஆட்சி புரிகிற பாஜக அவர்கள் சர்வாதிகார ஆட்சி நடத்தி வருகிறார். மோடி அவர்கள் ஏதாட்சிகர ஆட்சி நடத்தி வருகிறார்கள். அவருக்கு ஒரு முடிவு கட்டிட வேண்டும். உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றோம், சட்ட திருத்தம் இப்ப தேவைன்றதுல அரசியலமைப்பு சட்டத்துக்கு நம்ம திருத்தம் கொண்டு வர வேண்டிய தேவை இல்லை. அண்ணல் அம்பேத்கர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட சட்டம் இப்ப ஐம்பது ஆண்டுகளாக எல்லாரும் அவர் நேரு காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் நல்லபடியா தான் இருக்கு. எல்லாரும் நல்லபடியா இருக்கிறோம். நல்ல சட்டமா இருந்தது. அதை திருத்த வேண்டியது அவசியம் என்னன்னு எங்களுக்கு தெரியல. வேண்டான்னு சொல்றோம், இல்ல அவ்வளவுதான் இருக்கிறது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எல்லாத்தையும் ஆராய்ந்து தான் சட்டம் கொண்டு வந்தாரு. அரசியலமைப்பு சட்டத்தை இப்ப திருத்த வேண்டிய தேவை இல்லைன்னா அவங்க வந்து அவருக்கு வந்து இஸ்லாமியரை வந்து பழி வாங்கணும், இலங்கை வாழ் தமிழர்களுக்கு உரிமை கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி சில சரத்துக்களை திருத்த வேண்டும் என்பதற்காக சட்டத்தை திருத்துறாங்க. அதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்தது. இன்னைக்கு வரைக்கும் இந்த இந்தியா கூட்டணி அதை எதிர்த்துதான் வருகிறது. அதே போல தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு செஞ்சாங்கன்னு அவங்களால சொல்லவே முடியாது. முறைய காலகாலமாக இருக்கிற திட்டத்தை அரிசி மூ முப்பத்தஞ்சு கிலோ அரிசி கொடுக்கறதுல இருந்து ஒவ்வொரு திட்டத்துக்கும் மத்திய அரசு பங்கு உண்டு, தமிழக அரசு பங்கு உண்டு. அதெல்லாம் தங்களுடைய சாதனையா சொல்றாங்க. ஆனா புதியதாக சிறப்பு திட்டம்னு தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொண்டு வரல. என்னையா செஞ்சேன்னு மக்கள் கேக்குறாங்க. அதனால பத்து வருஷம் இருந்த நாட்டை குட்டிச்சவராக்குனதோட சரி, யாருமே இருக்கக்கூடாது, எதிரிகளே இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு டெல்லி முதலமைச்சரை ஒரு போன வாரம் பிடிச்சு உள்ள வச்சிருக்காங்க. எதுக்கு? தேர்தல் வருதான். ஏன்னா அவர் மைக்க பிடிச்சி இவங்க வண்டவாளத்துல தண்டவாளம் ஏத்துவாரு, ஒன்னா உள்ள போட்டாச்சு. துணை முதலமைச்சர் பதிமூணு மாசமா உள்ள இருக்காங்க. ஜார்க்கண்ட் முதலமைச்சரை உள்ள வச்சாச்சு. இப்படி எல்லாருமே தனக்கு எதிராக இருக்கிறவங்க அத்துணை பேரையும் சிறைச்சாலையில் அடைச்சிட்டு இவர் ஜெயில் இது பண்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னா எல்லாம் நம்ம அமலாக்கத்துறை ரைடு, இன்கம் டேக்ஸ் ரைடு எல்லாம் சொல்லி மிரட்டி பாஜக சேர்ந்துட்டா ஒரு ரைடும் வராது, ஒரு தண்டனையும் கிடையாது, ஒரு நடவடிக்கையும் கிடையாது. சரி, ரைடு பண்றீங்களா, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க கேளுங்க, ஒண்ணுமே கிடையாது. என்ன நடந்திருக்குன்னா பாஜகவுக்கு கோடி கோடி ரூபாய், நூறு கோடி ரூபாய் டொனேஷன் தான் கொடுத்துருக்காங்க ரைடு நடந்த கம்பெனிகள்லாம். மற்றபடி நடவடிக்கைன்றது இன்னும் இல்லை. கருப்பு பணத்தெல்லாம் எடுத்து மக்களுக்கு கொடுப்பேன்னாரு, கருப்பு பணத்தை எடுக்கவும் இல்லை இவங்க. மறுபடியும் இவங்க தனியா இவங்க கட்சியில கருப்பு பணத்தை உருவாக்குனதுதான் மிச்சம். ஆகவே சொன்னது ஒண்ணு எதுவுமே செய்யல. ஏழை எளிய மக்கள் நலன் காணல. பெட்ரோல் விலை நம்ம குறைக்கணும்னோ அவங்க குறைக்கல, கூட்டிகிட்டே போறாங்க. டீசல் விலை குறைக்கணும்னோ அதையும் செய்யல. சுங்க வரி கட்டணம் வேண்டாம் குறைக்கணும்னோ அதை உயர்த்திருக்காங்க. அது ஏப்ரல் இன்னையில இருந்து மீண்டும் சுங்க வரி கட்டணம் உயருது.
ஆகவே எதெல்லாம் விலைவாசிக்கு வித்திடுமோ வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டு வர்றோம். நமக்கு இப்ப புதுமை பெண் திட்டம், உயர்கல்வி படிக்கும் பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் நம்ம பகுதியில எத்தனை பேர் வாங்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா வரும் ஜூன்ல இருந்து இளைஞர்களுக்கு உண்டு, ஆண்களுக்கு உண்டு, பெண்களுக்கு உண்டு. மாசம் ஆயிரம் ரூபாய் கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு உண்டு. அதே போல பாத்தீங்கன்னா நம்முடைய ம- மகளிர் உரிமை தொகை ஒரு சிலருக்கு வராம இருக்குது. கஷ்டப்பட்ட மக்களுக்கான அந்த உதவித்தொகை தான் சிலருக்கு ஆஹ், வராம இருக்கு. உங்களுக்கு உரிய உங்களுக்கு உரிய பணம் தான் அது, உங்களை மாதிரி உள்ள பெண்களுக்கு. அதையும் முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தகுதியுள்ள பெண்களுக்கு நிச்சயம் யாருமே விடுபட்டு விட மாட்டாங்க. மீண்டும் ஜூன்ல வந்து மறு ஆய்வு செஞ்சு முகாம் வச்சு உங்களை மாதிரி ஆள்களுக்காக அதை செய்வோம்னு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. இவ்வாறு நம்ம வந்து ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்த்த வேண்டும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்ன்ற திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிறார். நம்ம பகுதியிலே ஒரு வின்பாஸ்ட் பதினாறாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ண ஒரு பெரிய கார் நிறுவனம் வருது, மின் கார் நிறுவனம். அந்த பன்னெண்டு மாசத்துல உற்பத்தி தொடங்கிடுவேன்றான். பன்னெண்டு மாசத்துல அந்த கம்பெனி திறந்தா நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு தான் அங்க வேலை கிடைக்கும். மெக்கானிக் படிச்ச இன்ஜினியருக்குலாம் வேலை கிடைக்கும், டிப்ளமோ படிச்ச இன்ஜினியருக்கு வேலை கிடைக்கும். ஆகவே அந்த மாதிரி ஒரு தொழில் வளர்ச்சி உண்டாக்கிட வேண்டும், பொருளாதார வளர்ச்சி உண்டாக்கிட வேண்டும், மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்த்த வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திட்டம் போட்டு செயல்படுத்தி வருகிறார். அவருடைய கரத்தையும் பலப்படுத்திட வேண்டும். மோடிக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டுமானால் நீங்கள் ஒரு ஓட்டு கூட வீணாக்காமல், சிந்தாமல், சிதறாமல் உதயசூரியன் சின்னத்தில் கனிமொழி அக்காவுக்கு உங்களுடைய வாக்குகளை தாருங்கள், தாருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.